வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நாம் ஒரு வித்தியாசமான ஒரு தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். நமது முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை வெளி உலகத்தில் இருக்கிற எதிரிகளோ நம்ம கூட இருக்கிற எதிரிகளோ இல்லைங்க. நமக்குள்ளேயே இருக்கக்கூடிய நான், எனது, என்னால் அப்படின்னு உருவெடுத்து நிற்கக்கூடிய அகங்காரம் அப்படிங்கிற போலி பிம்பம் தான். இதை எத்தனை பேர் நம்ம ஒத்துக்கிறோம்? கடலில் தோன்றி மறையும் நுரையை போன்று இந்த தற்பெருமை நம்மை உண்மையான அறிவிலிருந்தும் ஆழமான உறவுகளிலிருந்தும் தனிமைப்படுத்தி ஒரு கண்ணுக்கு தெரியாத சிறையாக இருந்து நம்மை அந்த சிறையில் அடைத்து விடுகிறது. வெற்றியை தலையில் ஏற்றாமல் தோல்வியை கண்டு துவளாமலும் உங்கள் ஈகோவை கடந்து நீங்கள் பயணிக்கும் போது உண்மையான சுதந்திரத்தையும் மன நிம்மதியையும் உணர முடியும். நம்மை நாமே செதுக்கிக் கொள்ளவும் வாழ்வின் தரத்தை உயர்த்தி கொள்ளவும் உதவும் இந்த ரகசியத்தை பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்குறோம். ஸோ இந்த பதிவு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு பதிவாக இருக்கும். சின்ன பதிவு, தெளிவான பதிவு. மறக்காமல் முழுசாக பார்க்கும்போது நமக்கு, நம்மை சுற்றி உள்ளவர்களுக்கு அல்லது நம்ம குடும்பத்தில் இருக்கும் யாரேனும் ஒருவருக்கு இந்த பதிவு நமக்கு தேவைப்படலாம். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அகங்காரம், அதாவது ஈகோ அப்படிங்கிறது பொதுவாக ஒரு மனிதனை நான் எனது என்ற அந்த அகங்காரம் செருக்குன்னு சொல்லுவோம் அந்த காலத்தில். நான் எனது என்ற செருக்கை குறிக்கக்கூடிய அந்த சொல். ஆன்மீகம் மற்றும் உளவியல் ரீதியாக இதற்கு பல அர்த்தங்கள் உள்ளன. ரொம்ப எளிமையாக சொன்னால் அகங்காரம் என்பது ஒருவரை பற்றி மிகைப்படுத்தப்பட்ட பிம்பம் அல்லது தற்பெருமை அப்படிங்கிறதாகும். இந்த அகங்காரத்தினுடைய முக்கிய தன்மைகள் எப்படி இருக்குன்னா, மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன், அறிவாளி அல்லது நான் வலிமையானவன் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது. பொருட்கள், அந்தஸ்து அல்லது உறவுகள் மேல் இது என்னுடையது அப்படின்னு ஆணித்தரமான உரிமையை கொண்டாடுவது. எப்போதும் தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட்டு பார்த்து அதில் ஒரு போலி உயர்வை, சுப்பீரியாரிட்டின்னு சொல்லக்கூடிய அந்த போலி உயர்வை தேடுவது. சில நேரங்களில் நான் ஒன்றுமே இல்லாதவன் அப்படின்னு பெரிய சித்தாந்தம் பேசிட்டு அதிகமாக தன்னை தாழ்த்தி கொள்வதும் ஒரு வகை அகங்காரமே. அதாவது இதை தாழ்வு மனப்பான்மை கலந்த அகங்காரம்னு சொல்கிறோம். ஆனால் அப்படி நினைக்கிறவங்களுக்கு என்ன நினைக்குதுன்னா, நான் அனைத்தையும் முழுமையாக உணர்ந்துட்டேன் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் ஆக்சுவலாக அது தாழ்வு மனப்பான்மை கலந்த அகங்காரம். சைவ சித்தாந்தம் போன்ற தத்துவங்களில் அகங்காரம் அப்படிங்கிறது ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. இது ஆன்மா தன்னை உடலோடும் உலகத்தோடும் பிணைத்து கொள்ள காரணமாக இருக்கிறது.
உண்மையான அறிவை பெறுவதற்கு இந்த அகங்காரம் ஒரு தடையாக மக்களிடம் இருக்கிறது. உளவியலில் ஒருவன் தனது ஆளுமையை நிலைநிறுத்தி கொள்ள ஈகோ தேவைப்படுகிறது. ஆனால் அது எல்லை மீறி ஒருவரை யதார்த்தத்தை விட்டு விலகச் செய்யும் போதுதான் அது பெரும் பிரச்சனையாக ஒரு தனி மனிதனுக்கு மாறுகிறது. இதை ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொன்னால், கண்ணாடியில் தெரியும் பின்பத்தை உண்மை என்று நம்புவது அகங்காரம். பிம்பத்தை தாண்டி உள்ளே இருக்கும் உண்மையை உணர்வது அடக்கம் அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த அகங்காரத்தை குறைப்பதற்கான நடைமுறை வழிகள் அல்லது மனப்பயிற்சிகள் உண்டா அப்படின்னு கேட்கும்போது, அகங்காரத்தை குறைப்பது என்பது உங்களது ஆளுமையை, பர்சனாலிட்டி இது அழிக்கிறது இல்லை, அதாவது ஆளுமையை அழிப்பதல்ல, மாறாக உங்களை சுற்றியுள்ள தேவையற்ற திரைகளை விலக்கி தெளிவான மனநிலையை பெறுவது. அகங்காரத்தை கட்டுப்படுத்த உதவும் சில எளிய மற்றும் நடைமுறை வழிகள் இங்கே நான் சொல்ல போகிறேன். இங்கே நாம் பார்க்க போகிறோம். பேச்சிலும் சிந்தனையிலும் நான், என்னுடையது, எனக்கு என்ற வார்த்தைகளை எவ்வளவு அதிகமாக பயன்படுத்துகிறோம் என்பதை முதலில் நாம் கவனிக்க தொடங்கணும். ஒரு வெற்றியில் உங்களுடைய பங்கு இருந்தாலும் அதற்கு காரணமாக மற்றவர்களையும் அந்த சூழ்நிலையையும் அங்கீகரிக்க நாம் பழகணும். இந்த வெற்றி என்பது எங்களுடைய டீம் ஒர்க், இது எங்களால் அடைந்த வெற்றி, நாங்கள் அடைந்த வெற்றி அப்படின்னு சொல்கிறது. அகங்காரம் உள்ள மனம் எப்போதும் தான் சொல்வதே சரி என்று வாதிடும். தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் இருந்ததாக போராடும், வாதாடும். விவாதங்களின் போது மற்றவர் பேசுவதை முழுமையாக கேளுங்கள். அவர்கள் கருத்தில் உள்ள நியாயத்தை புரிந்து கொள்ள முயற்சியாவது செய்யுங்கள். நீ சொல்லுவது சரியாக இருக்கலாம் என்று சொல்ல பழகுவது அகங்காரத்தை உடைக்கும் பெரிய ஆயுதமாக இருக்கும். இது நம்முடைய தன்மானத்தை குறைப்பதல்ல, நம் அகங்காரத்தை விடுவதாகும். தவறு செய்துவிட்டால் அதை மறைப்பதோ அல்லது நியாயப்படுத்துவதோ அகங்காரத்தின் வேலை. இதை சரி செய்ய தவறை உணர்ந்தவுடன் தயக்கமின்றி மன்னித்து விடு அல்லது சாரி என்று சொல்லுங்கள். இது உங்களை தாழ்த்தாது, மாறாக மனதிற்கு ஒரு பெரிய விடுதலையை கொடுத்து மனபாரத்தை குறைக்கும். நான்காவதாக, மற்றவர்களை விட நான் உயர்ந்தவன் என்ற எண்ணம் வரும்போது அகங்காரம் தானாக தலைவிரித்து வளரும், ஆடும். தாழ்ந்தவர்கள் என நினைக்கும் போது பொறாமை வளரும். இதை சரி செய்ய உண்டான பயிற்சி ஒவ்வொரு மனிதருக்கும் தனித்துவமான பயணம் உண்டு என்பதை தாங்கள் உணருங்கள். உங்களை நேற்றைய உங்களோடு மட்டும் ஒப்பிடுங்கள். நாளைய உங்களோடு ஒப்பிடும்போது அதனுடைய விளைவு, அதனுடைய விடை வேறு மாதிரி ஆகும்.
அடுத்தது நன்றி உணர்வு மற்றும் சேவைன்னு பார்க்கும்போது, பிரதிபலன் எதிர்பார்க்காமல் மற்றவர்களுக்கு உதவும் போது மனம் மென்மையாகும். இன்று உங்களிடம் இருக்கும் அறிவு, செல்வம், திறமை அனைத்தும் உங்களால் மட்டுமே வந்ததல்ல. இயற்கை, பெற்றோர், ஆசிரியர்கள், நண்பர்கள், உடன் பணிபுரிபவர்கள், உங்கள் சுற்றத்தார் என பலரின் பங்களிப்பு அதில் உண்டு என்பதை நினைத்து பாருங்கள். இதற்கு ஒரு குட்டி உதாரணம் அப்படின்னு சொன்னால், ஒரு பெரிய பாத்திரத்தில் நீர் நிறைந்திருந்தாலும் அதில் எதையும் புதிதாக ஊற்ற முடியாது. அதுபோல் எனக்கு எல்லாம் தெரியும் என்ற அகங்காரம் நிறைந்த மனதில் புதிய அறிவோ அன்போ நுழைய முடியாது. அகங்காரத்தை குறைப்பது அந்த பாத்திரத்தை கொஞ்சம் காலி செய்வது போன்றது. இதை இன்னும் நீங்கள் ஆழமாக புரிந்து கொள்ள வேண்டுமானால், நான், எனது, என்னால் என்ற இந்த மூன்று வார்த்தைகளுக்கு சுயமாக நாம் விடை தேடும்போது, நான் என்பது இங்கு நான் அல்ல, எனது என்று இங்கு ஒன்றுமே அல்ல, என்னால் என்பது இங்கு எதுவும் நடப்பதில்லை. இந்த மூன்றும் இயற்கையோடு இயற்கையாக வந்தது. நான் என்ற அந்த ஒன்று ஒரு காலத்தில் காணாமல் போகலாம். எனது என்ற அனைத்தும் நம்மை விட்டு விலகலாம் அல்லது செல்லலாம். என்னால் என்ற ஒன்றை நீங்கள் இல்லாமல் அந்த காரியம் நடக்கலாம். இதுதான் உண்மை, பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய உண்மையும். இது வாழ்க்கை ஒரு வட்டம் போன்றது அப்படிங்கிறதை உணர்த்தக்கூடிய உண்மை. ஸோ இங்கே நான், எனது, என்னால் என்று எதுவும் இல்லை. நாம் அந்த இடத்துல இல்லைனாலும் நடக்க வேண்டியது நடக்கும். என்னுடையது அப்படின்னு சொல்கிறது தான் கீதையில் கிருஷ்ண பரமாத்மா எது இன்று உன்னுடையதோ நாளை மற்றொருவருடையதாகிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். நான் அப்படிங்கிறது நான் அல்ல, நான் ஆத்மான்னு கூட வச்சுக்கலாம். இது வெறும் உடல் அப்படிங்கிறத நாம் கூட வச்சுக்கலாம். இதை நம்ம வேறு மாதிரி நாம் புரிஞ்சிக்கும் போது இந்த அகங்காரம் ஆணவம் நம்மை விட்டு விலகும்போது வாழ்க்கையில் பல வெற்றிகளை நாம் அடைய முடியும். அடுத்த பதிவில் ஆணவம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நாம் பார்க்குறோம். ஸோ நண்பர்கள், இதைய திரும்பி இன்னொரு முறை கேட்டு பாருங்கள். இதில் என்ன உங்களுக்கு புரிஞ்சுது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஒரு அற்புதமான பதிவோடு நம்ம மறுபடியும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.